கஷ்டம் என்று வந்தாலே துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும் என்று சொல்வார்கள். பல நாட்களாக தீராத பிரச்சனை, தீராத நோய், தீராத மன கஷ்டம், பண கஷ்டம், எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லை, நவகிரக தோஷம், மாங்கல்ய தடை, இப்படி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சையில் விளக்கு போட்டால் தீரும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமை வரும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது மிகவும் நல்லது. துர்க்கை அம்மனை வீட்டில் வழிபடும் முறை. வீட்டில் துர்க்கை அம்மன் படம் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் ஒரு மண் அகலில் விளக்கேற்றி அதையே அம்மனாக நினைத்து வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு 2 அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து 108 பிச்சி பூக்களை கொண்டு துர்க்கை அம்மனின் காயத்ரி மந்திரம் அல்லது துர்க்கை அம்மனின் 108 போற்றி ஆகியவற்றை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடலாம். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து இந்த பூஜையை செய்து உங்களின் வேண்டுதல் முன்வைக்க வேண்டும். இந்த வேண்டுதலை 9 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செய்து வர வேண்டும்.